வணக்கம் சார்.
வணக்கம்.
நேத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் வரி விதிக்கிறோம் அப்படிங்கறத அறிவிச்சிருக்காரு. எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லயும் இதோட பாதிப்பு இருக்கிறத பாக்குறோம். குறிப்பா டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ்க்கு இதுல என்னென்ன சிக்கல்கள்லாம் இருக்கு சார்?
வந்து முதல்ல பாத்தீங்கன்னா டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரின்னு இல்லாம நிறைய இண்டஸ்ட்ரி இது அஃபெக்ட் ஆக போகுது. அது என்னன்றதை பார்த்தா அதுக்கு முன்னாடி இது வந்து அறிவிப்புன்னு சொல்றதை விட இது வந்து ஒரு பேரிடின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே இந்தியன் கவர்மெண்ட்டும் அமெரிக்கன் கவர்மெண்ட்டும் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. ஒரு மூணு நாலு ரவுண்டு முடிஞ்சிட்டு அதோட தொடர்ச்சியா அங்கேருந்து ஒரு டீம் இந்த மாசம் இருபதுல இருந்து இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள இந்தியாவுக்கு வர்றாங்க. இங்க இருந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்க டீம் இந்தியாவுக்கு வர்றாங்க. இங்க பேச்சுவார்த்தை நடத்துறது கண்டினியூ பண்றதுக்காக வர்றாங்க. அவங்க வந்து பொதுவா வந்து நம்ம டெக்ஸ்டைல் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு பேக்ரவுண்டை புரிஞ்சுட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நாலு டிமாண்ட் வைக்கிறாங்க. ஒண்ணு வந்து அங்கிருந்து இம்போர்ட் பண்றது கம்மியா இருக்கு, அதை கூட்டுங்கன்னு சொல்றாங்க. ரெண்டாவது அவங்களோட பொருட்களுக்கு அதிகமா டியூட்டி போடுறோம், அந்த டியூட்டியை ஜீரோ ஆக்குங்க, இல்லைன்னா ரொம்ப குறைச்சி சொல்றாங்க. மூணாவது ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு கிராப், அதாவது இந்த கார்ன்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மக்காச்சோளம் மாதிரி ஐட்டத்தெல்லாம் வாங்குன்னு சொல்றாங்க. அது வாங்கினா நம்ம விவசாயிகள் பாதிப்பாங்க, அதனால அது வாங்க முடியாதுங்கிறாங்க. இன்னொன்னு அங்க இருக்க விதைகளை, அதாவது ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு கிராப்போட விதைகளை வாங்கி நம்ம இங்க பயிர் பண்ணோம்னா டெஃபினட்டா ஈல்டு நிறைய கிடைக்கும். ஆனா ஒவ்வொரு வருஷமும் விதையை அவங்கள்ட்ட இருந்து தான் வாங்கணும். ஸோ இதுவும் முடியாது. ஏன்னா இந்தியாவில வந்து நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்க, இது அவங்க பாதிக்கக்கூடியது. அவங்களோட நன்மையை நினைச்சுதான் நம்ம பேசணும்னு சொல்லி நம்ம மினிஸ்டர் பியூஷ் கோயல் எல்லாம் போய் பேசிட்டு இருக்காங்க. இதுல நல்ல ரிசல்ட் எதிர் எதிர்பார்த்துட்டு இருக்க நேரத்துல போன வாரம் வந்து ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் டியூட்டியை ஸ்லாப் பண்ணியிருக்காரு, அரைஞ்ச மாதிரி பண்ணியிருக்காரு. அவன் சைனா மாதிரி நாட்டுக்கெல்லாம் தொண்ணூறு நாள் தள்ளி போட்டிருக்காரு. ஆனா இந்தியாவுக்கு வந்து இன்னையில இருந்து எஃபெக்ட் ஆகிற மாதிரி இருபத்தஞ்சு பர்சன்ட் டியூட்டி ஏற்கனவே போட்டாச்சு. இது பத்தாதுன்னு சொல்லி நேத்துல இருந்து இன்னொரு இருபத்தஞ்சு பர்சன்ட் டியூட்டியை பேரடி மாதிரி அடிச்சிருக்காரு. இது எப்படி சமாளிக்க போறோம்னு புரியல. பெரிய கஷ்டமான சூழ்நிலை தான் நம்ம ஃபேஸ் பண்ண போறோம். இப்ப என்ன ஆச்சுன்னா டெக்ஸ்டைலை பொறுத்த அளவுல ரெகுலரா போயிட்டு இருக்கு. மொத்தமா இந்தியாவில இருந்து மொத்த எக்ஸ்போர்ட்ஸ் எண்ணூறு கோடி, eight eight hundred billion dollar, எண்ணூறு பில்லியன் டாலருக்கு மொத்த எக்ஸ்போர்ட் இந்தியாவில இருந்து ஆகுதுன்னா அதுல எட்டுல ஒரு பங்கு நூறு பில்லியன் டாலர் அமெரிக்காவுக்கு தான் போகுது. அப்போ மற்ற எல்லா கண்ட்ரியோட கம்பேர் பண்றப்போ இருக்கிறதே அதிகமா நம்ம எக்ஸ்போர்ட் பண்றது அமெரிக்காவுக்கு தான் பண்றோம். அது என்னென்ன ப்ராடக்ட்னா மேஜரா போற ப்ராடக்ட் வந்து டெக்ஸ்டைலு, ஃபார்மசூட்டிக்கல், அப்புறம் வந்து எலக்ட்ரானிக் குட்ஸு, அப்புறம் வந்து ஆட்டோமொபைல் ப்ராடக்ட்ஸ். இது நாலு ஐட்டம் போயிட்டு இருக்குங்க. இந்த நாலு ஐட்டமுமே வந்து லேபர் இன்டென்சிவ் ஐட்டம், நிறைய பேருக்கு வேலை வாசி வேலை வேலை கொடுக்கக்கூடிய ஐட்டம். அத்தனை ஐட்டத்துல செக்மெண்ட்ல இருக்கும் நமக்கு வந்து ப்ராடக்ட்ஸ் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் ஆயிட்டு இருக்குது, நல்ல வால்யூம் போயிட்டு இருக்குது. இது பாதிப்பு ஏற்பட்டதுன்னா எல்லாமே பாதிக்கும். உதாரணத்துக்கு நாங்கெல்லாம் லோன் கட்ட முடியாது, டியூ கரெக்டாக பேஸ் பண்ண முடியாது, அடுத்தபடியா வேலைகள் வேலை இழப்பு நிறைய வரும். இதெல்லாம் எப்படி சமாளிக்க போறோம்னு தெரியும். இப்ப டெக்ஸ்டைல் எடுத்தீங்கன்னாக்க கார்மெண்ட்ஸோ இல்லைன்னா பெட்ஷீட் சமாச்சாரங்கள், டவல்ஸ் அந்த மாதிரி ஐட்டமோ மேடம் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. சடனா அங்க பையர் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து பத்து பர்சன்ட் குறை, பதினஞ்சு பர்சன்ட் குறை, இருபது பர்சன்ட் பிரைஸ் குறைன்றாங்க. இந்த இந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் டியூட்டி ரைஸை நம்மளை பேர் பண்ணிக்க சொல்றாங்க. அந்த அளவுக்கு நம்மளால பண்ண முடியாதுன்னு பார்கெயின் பண்ணாலும் ப்ராடக்டோட இம்பார்ட்டன்ஸை பொறுத்த அளவுல சரி ஒரு பதினஞ்சு பர்சன்டாவது நம்ம குறைச்சு தான் கொடுக்கணுங்கிற லெவல்ல வருது. அப்போ இது வரைக்கும் நான் நூறு ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த பொருளை இப்ப எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குற மாதிரி வருது. ஏற்கனவே ஒரு பதினஞ்சு பர்சன்ட் லாஸ் வருது. இது இல்லாம ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள அடுத்த இருபத்தஞ்சு பர்சன்ட் அதுக்குள்ள போனா தான், இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் என்ன குடிச்சு போனாலும் ஐம்பது பர்சன்ட் டியூட்டின்றாங்க. அப்ப அதுக்குள்ளேயாவது போய் ஓரளவுக்காவது முதல் ரெக்கவர் பண்ணுங்கிறதுனால இமீடியட்டா இதை ப்ரொடக்ஷனை வந்து டே அண்ட் நைட்டு ரெடி பண்ணி நைட்டோட நைட்டா முடிச்சு ஏர் ஃபிரைட் ஏர்ல மூலமா விமானம் மூலமா அனுப்புறதுக்கு பண்றாங்க. இப்ப அந்த அதனால என்ன ஆகுதுன்னா அடிஷனல் நமக்கு வந்து இப்ப லாஸ் வரும். உதாரணத்துக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு குட்ஸை நம்ம அனுப்பணும்னா அதுல வந்து ஒரு லட்ச ரூபா லாபம்னு வச்சுக்கோங்க. இப்ப இப்ப அது வந்து கப்பல் அனுப்புறதுனா நம்ம இதை ஏர்ல அனுப்புறதுனால அந்த ஒரு லட்ச ரூபா லாபமும் போய் அடிஷனலா ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பர்சன்ட், அதாவது ஒண்ணுல இருந்து ஒன்றரை லட்சம் லாஸ் ஆகும். So twenty to twenty five percent நம்ம வந்து இப்ப இருக்க பிரைஸ்ல நமக்கு டெஃபினட்டா கம்மியா கொடுக்கக்கூடிய இந்த சூழ்நிலை வந்துருது. அதை வந்து எப்படி பேர் பண்ணிக்க போகுதுன்னு தெரியல. எல்லாம் முடிச்சிட்டு இருக்காங்க. பையர்ஸ் எல்லாம் வந்து ஃபர்தரா எதுவும் ஷிப் பண்ணாத, ஆர்டர் கேன்சல் கேன்சல் கேன்சல்ங்கிறாங்க. இதை நம்ம எப்படி சமாளிக்க போறோம்னு தெரியல. இன்னைக்கு காலையில இருந்து எனக்கு ப்ரெஷர். நான் டெக்ஸ்டைல்ஸ் பண்றேன், ஈரோட்ல இருக்கேன். ஆல்ரெடி இன்னைக்கு காலையில இருந்து எனக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு போன் வந்துருச்சு. ஏதாவது ஆர்டர் இருந்தா சொல்லுங்க, ஆர்டர் இருந்தா சொல்லுங்க. இது not only இந்த டெக்ஸ்டைலை பொறுத்தளவுல பஞ்சிலேருந்து ஆரம்பிச்சு ஸ்பின்னிங் ஆகட்டும், வீவிங் ஆகட்டும், ப்ராசஸிங் ஆகட்டும், இல்லைன்னா திருப்பூர் மாதிரி நிட் பண்ற நிட்டிங் ஆகட்டும், இல்லைன்னா கார்மெண்ட் பண்றவங்களாகட்டும், இல்லைன்னா பெட்ஷீட்ஸோ டவல்ஸோ அந்த மாதிரி மேடப் ஐட்டம் பண்றவங்களாகட்டும், எல்லாரையும் பாதிக்கக்கூடிய ஐட்டம், லேபர் இன்டென்சிவ். இதை எப்படி சமாளிச்சு வரோன்றது பெரிய இதுதான். நம்ம இந்தியன் கவர்மெண்ட் என்னத்தை ரெப்ரசென்ட் பண்ணாலும் அது எஃபெக்டிவா தெரியல. இதோட எஃபெக்ட் அமெரிக்கால பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் அங்க உள்ள மக்களுக்கு இது பாதிக்க விலைவாசி கண்டிப்பா ஏறும். இது வரைக்கும் அவங்க வந்து நூறு ரூபாய்க்கு இம்போர்ட் பண்ண பொருட்களை இனிமே நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு அவங்க இம்போர்ட் பண்ண போறப்போ இருபத்தஞ்சு பர்சன்ட் டியூட்டி ஏறும். அப்போ வந்து அவங்களால அந்த ஊர்ல விலைவாசி ஏறும்னு சொல்லி அவங்களுக்கும் பாதிப்புகள் இருக்கு. ஆனா இதோட எஃபெக்ட் எல்லாம் தெரிஞ்சு அவங்க ப்ரொடெஸ்ட் பண்ணி அதெல்லாம் வந்து சேர்றதுக்கு நாளாகும். இதுக்கு நடுவுல அமெரிக்கன் கவர்மெண்ட்லயே வந்து நிக்கி ஹேலின்னு அவங்க இப்ப ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கவங்களே வந்து அப்போஸ் பண்ணியிருக்காங்க. சைனா மாதிரி கண்ட்ரி நம்மளோட அதிகமா சைனா ரஷ்யால இருந்து இம்போர்ட் பண்றாங்க க்ரூட் ஆயில். அவங்களெல்லாம் விட்டுட்டு இந்தியாவில நமக்கு மாத்திரம் இருபத்தஞ்சுங்கிறத போட்டு இருபத்தஞ்சு ஐம்பது ஆக்குறதுங்கிறது இது வந்து டெஃபினட்டா இதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லி அவங்களும் சொல்லியிருக்காங்க. இது யார்கிட்ட போய் பேசினாலும் இது நியாயம் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா ட்ரம்ப் அதை பத்தி கவலைப்படலை. இது ஒரு ப்ரெஷர் டாக்டிக்ஸா யூஸ் பண்ணி நம்ம ஒரு அடிபணியணும், அவங்க சொல்ற லெவலுக்கு வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. இது வந்து ரொம்ப டஃப்பான சுச்சுவேஷன் தான். நம்ம கவர்மெண்ட்டுக்கு ரியலாவே பெரிய சேலஞ்சு தான். இதை சால்வ் பண்ணி வர்றதுக்காக கவர்மெண்ட்ல இருந்து ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் க்ரோஸ், இருபதாயிரம் கோடி ரூபா பேக்கேஜ் செப்டம்பர்ல இருந்து ரிலீஸ் பண்றாங்க. இது வந்து சப்சிடி மாதிரி இருக்கலாம், அடிஷனல் ஏதாவது பெனிஃபிட்ஸ் இருக்கலாம், வேற கண்ட்ரீஸ்ல எக்ஸ்போர்ட் டெவலப் பண்றதுக்கான இதுவும் இருக்கலாம். பட் இதோட எஃபெக்ட் எல்லாம் நம்ம ஃபீல் பண்றதுக்கு டைம் ஆகும். பட் டெம்பரரியா இப்போதைக்கு நம்ம இன்கர் பண்ண போற, சந்திக்க போற லாஸ் கண்டிப்பா போகுது. அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நிறைய வேலை இழப்புகளும் வரும். ஆர்டர் கேன்சலேஷன் ஆயிடுச்சு. இந்த இவ்வளவு கெப்பாசிட்டி என்ன பண்றதுன்னு தெரியல. சில பேர் என்ன பண்ண போறாங்கன்னா, இங்க இருந்து பங்களாதேஷுக்கு ஃபேக்டரி எடுத்துட்டு போய் அங்க ஷிஃப்ட் பண்ணி அங்க மேனுஃபேக்சர் பண்ணி அனுப்பலாமான்னு பாக்காங்க. அது உடனடியாக நடக்குது. இது மாதிரி எப்படி பண்றது, எதை தின்னா பித்தம் தெளியுங்கிற லெவல்ல எல்லாரும் முழிச்சிட்டு இருக்கோம். இது வந்து டெஃபினட்டா ஒரு ஒரு வார் மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான். நமக்கு ட்ரேட் வார்னு சொல்லணும். வாரை விட மோசமான சுச்சுவேஷன் கூட சொல்லலாம். ஏன்னா எக்கானமியே அஃபெக்ட் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் இருந்து வெளியே வர்றது ரொம்ப சிரமம். படிப்படியா தான் வர முடியும்.
நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஆர்டர்ஸ் எடுக்கிறதெல்லாம் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. இதனால வேலை வாய்ப்புகள் நிறைய குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அது எந்த லெவல்ல இருக்கு? இப்போ ஆர்டர்ஸ் எல்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னா வரி குறைஞ்சா மட்டும்தான் திருப்பி ரெஸ்யூம் பண்ண முடியுமா?
இது அப்படியே கண்டிப்பா இதை காம்பன்சேட் பண்ண முடியாது மேடம். ஏன்னா அங்கிருந்து வரக்கூடிய லாஸ் வந்து ட்ரெமெண்டஸ். ஏன்னா எட்டுல ஒரு பங்கு அமெரிக்காவுக்கு தான் போகுது. நிறைய எக்ஸ்போர்ட்டர்ஸ் அமெரிக்கா நம்பி தான் இருக்காங்க. திருப்பூர் பாத்தீங்கன்னா திருப்பூர்ல மேஜர் போர்ஷன் அமெரிக்காவுக்கு தான் போகுது. ஒரு கண்ட்ரி எடுத்தீங்கன்னா வால்யூம் நிறைய வரும். ஆனா யூரோப் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜெர்மனி கொஞ்சம் போகும், இத்தாலி கொஞ்சம் போகும், ஸ்பெயின் கொஞ்சம் போகும், பிரான்ஸ் கொஞ்சம் போகும், நெதர்லாண்ட்ஸ் கொஞ்சம் போகும், யூகே கொஞ்சம் போகும். இப்ப ஒரு ஒரு சின்ன வரவேற்பு சப்போர்ட் என்னன்னா, யூகேக்கு போய் நம்ம பிரதமர் போய் இதை போயிட்டு வந்ததுனால அங்கிருந்து நல்ல பெனிஃபிட் வருது. டியூட்டி ஃப்ரீ இம்போர்ட் அலோவ் பண்ணிருக்காங்க. அதுல எல்லாம் கொஞ்சம் ஆர்டர்ஸ் கூட வரும். இதெல்லாம் வந்ததுனாலும் அங்க அமெரிக்கால இருந்து உள்ள எக்ஸ்போர்ட்டை இழப்பை ஈடுகட்டுற அளவுக்கு கண்டிப்பா இருக்காது. அது நாளாக லேட் ஆகும். வால்யூமும் கம்மியா இருக்கு. அதை கொஞ்சம் கொஞ்சமா பண்ணணும். நிறைய எக்ஸ்போர்ட் ஆகணும். எல்லாரும் போய் யூரோப்ல போதுனாலும் அவங்களுக்கும் ஆர்டர் கிடைக்கும். அமெரிக்கால ஒருத்தர் வாங்குறத இங்க வந்து பத்து பேர் வாங்குற மாதிரி ஆகும். அப்படிங்கிறப்போ நமக்கு வால்யூம் கம்மியா தான் வரும். ஸோ நம்மளோட ஸ்கேல் ஆஃப் ஆப்ரேஷன் கம்மி. இதை நம்ம எப்படி சமாளிக்க போறோம்னு தெரியல. ரியலாவே வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதை வேற நம்ம ஏதாவது அங்கேருந்து அனுப்பினாலும் country of origin import export இந்தியாவிலிருந்து போட்டாங்க, அங்கேருந்து ப்ராப்ளம். ஸோ அதனால அதெல்லாம் வந்து அவங்க லூப் பிளக் பண்ணிடுவாங்க. அப்படியும் பண்ண முடியாது. நம்ம ஃபேக்டரியே நம்ம வந்து பங்களாதேஷ்கோ வியட்நாமுக்கோ இல்லை அந்த மாதிரி கண்ட்ரிக்கோ அங்க போய் மேனுஃபேக்சர் பண்ணி அங்கேருந்து அனுப்பணும். இது எவ்வளவு தூரம் சாத்தியம்னு தெரியல. ஏன்னா பையர் வந்து நம்ம ப்ராடக்டை பொறுத்து, இப்ப நான் அமெரிக்கா அனுப்புறேன்னா என்னோட ப்ராடக்ட் அவங்க குவாலிட்டி எல்லாம் எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு, ஸ்டாண்டர்ட் செட் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டான ப்ராடக்டை ரெடி பண்ணி அவங்களுக்கு இதே பிரைஸ் கொடுக்கறதுங்கிறது டெஃபினட்டா சிரமம் தான். அப்போ அவங்களும் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு வருவாங்க. கொஞ்சம் விலைவாசி கொஞ்சம் ஏறும். ஸோ கன்சியூமர் கொஞ்சம் பேர் பண்ணணும், அங்க இருக்க இம்போர்ட்டர்ஸ் கொஞ்சம் பேர் பண்ணணும், நம்ம கொஞ்சம் பேர் பண்ணிக்கணும். இதை சமாளிச்சாகணும்.
இந்த கொரோனால எவ்வளவு சஃபர் ஆனோமோ அதை தாண்டி இப்ப மீண்டும் வெளி வந்து நல்லபடியா வந்திருக்குமோ, அது மாதிரி இது பெரிய கிரைசிஸ். இந்த கிரைசிஸ எப்படி தாண்டி நம்ம வெளியே வர போறோம்னு தெரியல. கண்டிப்பா வருவோம்னு வந்து ஆகணும், வேற வழி இல்லை. அது எவ்வளவு நாள்ல வர்றோம், எவ்வளவு சீக்கிரம் வர்றோம், எப்படி வர்றோங்கிறத பொறுத்து தான் நம்ம.
சார், இன்னும் காமன் மேனுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நான் ஒரு மேனுஃபேக்சரர் இருக்கேன், ஒரு லட்சம் ரூபாய்க்கு நான் வந்து எக்ஸ்போர்ட் பண்றேன் யூஎஸ்க்கு அப்படின்னா இனிமேல் எனக்கு வரக்கூடிய லாபம் எந்த அளவுக்கு இந்த டாரிஃப்னால குறைய போகுது சார்?
ஆனா இதை வந்து சுத்தமா சொல்ல போனா எனக்கு லாபம் குறைக்கிறதை விட என்னோட முதல் போயிடும் நஷ்டம் வருங்கிறதான் அடையாளம். இப்ப ஏன்னா அந்த அவங்க கேட்கிற ரேட்ல கொடுக்க முடியாது. பையர் வந்து நூறு ரூபாய்க்கு ஆர்டர் கொடுத்துட்டு இருந்தாரு, இப்ப நூத்தி இருபத்தஞ்சு ரூபா ஆகுது. நீ அதே நூறு ரூபாய்க்கு கொடுன்னு கேட்டா எப்படி கொடுக்க முடியும்? மார்ஜின்லாம் வந்து அஞ்சு பர்சன்ட் வைக்கலாம், பத்து பர்சன்ட் வைக்கலாம், அவ்வளவுதான் வைக்கலாம். அதுக்கு மேல வைக்க முடியாது. இருபது இருபத்தஞ்சு பர்சன்ட் லாபத்துல எல்லாம் பண்ண முடியாது. இன்னைக்கு இப்ப உலக அளவுல போட்டி அப்படி இருக்கும் நம்மளால லாபம் சம்பாதிக்கிறதுங்கிறதே அவுட் ஆஃப் கொஸ்டின். அது வந்து ரொம்ப லாபம் சம்பாதிக்கிறது கூட முதல்ல காப்பாத்திக்கணும், நஷ்டம் வராம இருக்கணும்னு தான் பார்ப்பாங்க. இப்ப textile வந்து நடத்துனா எவ்வளவு லாபம், மூடி வச்சா எவ்வளவு லாபம், எவ்வளவு நடத்துனா சாரி நடத்துனா எவ்வளவு நஷ்டம், மூடி பாக்குற லெவலுக்கு வந்தாச்சு. நடத்தினா மூடி அவ்வளவுதான். நடத்துனா எவ்வளவு எந்த லெவல்ல நடத்தலாம், பாதி ஒர்க்கர்ஸை குறைச்சிட்டு மீதி ஆளுகளை வச்சு பண்ணுவோமா, மற்ற கண்ட்ரி எக்ஸ்போர்ட் பண்ணுவான்னு பாக்குறத தவிர வேற வழி இல்லை. நிறைய நஷ்டம் போது அதை சத்து ஆகணும். இது வரைக்கும் நம்ம இந்த தொழில என்ன சம்பாதிச்சோமோ லாபம் அது எல்லாத்தையும் நம்பிக்கை வரலாம்.
இந்த வரி நடைமுறைக்கு வர்றதுக்கு ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் கூலிங் பீரியட் மாதிரி கொடுத்திருக்காங்க. இந்த காலகட்டத்துக்குள்ள இந்தியன் கவர்மெண்ட் என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க? Textile துறைக்கு இந்தியன் கவர்மெண்ட் கிட்ட என்னென்ன கோரிக்கைகள்லாம் இருக்கு சார்?
இந்தியன் கவர்மெண்ட்ல வந்து காட்டன் பிரைஸ் வேரி ஆகுது, அதை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணணும், இன்சென்டிவ்ஸ் எப்படி என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். கவர்மெண்ட் ஓரளவு பண்ணிட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா இது எல்லாம் அதெல்லாம் மீறி ஒரு சுனாமி அலை அடிச்ச மாதிரி வந்து அலை அடிச்சிருச்சு. இதை எப்படி தாண்டி வரப்போறோம்னு பெரிய புரியல. இந்த சாதாரண பேச்சுவார்த்தை வர்ற அந்த அங்கேருந்து வரக்கூடிய டீமும் இந்த இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள வரக்கூடிய டீமும் ஓரளவு பேச்சுவார்த்தை வரும். இது வந்து மியூச்சுவல் வர முடியாது. அப்படியே வந்தாலும் அதை வந்து அந்த அங்க இருக்க ஃபெடரல் கவர்மெண்ட் அக்செப்ட் ஆகணும், அந்த ட்ரம்ப் கவர்மெண்ட் அக்செப்ட் ஆகணும். அவங்க என்ன சொல்றாங்க, ரஷ்யால இருந்து ஆயில் இம்போர்ட் பண்றது குறைங்கிறாங்க. இதே பிரைஸுக்கு அமெரிக்கா கொடுத்தா நம்ம இம்போர்ட் பண்ணிக்கலாம். ஆனா அது அது அவங்க தர மாட்டாங்க. அவங்க பிரைஸ் தான் அவங்க கொடுப்பாங்க, அவங்க டாலர்ல தான் வாங்கணும். ரஷ்யாவை பொறுத்தளவுல இந்தியன் ருப்பிலே நம்ம வந்து வாங்கிக்கலாம், டாலர்ல வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்தியன் ருப்பியே கொடுத்து ரஷ்யால இருந்து நம்ம பெட்ரோலை வாங்கிக்கலாம், ஐ மீன் குரூட் ஆயில வாங்கிக்கலாம். வாங்கி நம்ம ரிஃபைன் பண்ணி பெட்ரோலாவும் டீசலாவும் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதை கண்டினியூ பண்ணலாம். இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, நூத்தி நாற்பது கோடி பேர் பாப்புலேஷன், அவங்களோட நன்மையை உத்தேசித்து தான் நாங்க எந்த பாலிசியும் எடுக்க முடியும்னு சொல்றாங்க. அங்க அமெரிக்கால ட்ரம்ப் அதை பத்தி எல்லாம் கவலைப்படலை. இதை வச்சு நம்மளை வைக்கணும்னு பாக்குறாங்க. எவ்வளவு தூரம் நம்ம கவர்மெண்ட் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி நம்மளோட அதாவது நம்மளுக்கு பெரிய பாதிப்பு இல்லாம எப்படி இதை சால்வ் பண்ண போறாங்க, இது கவர்மெண்ட்டும் நல்லா உணர்ந்திருக்கு. அதுக்கு தான் அவங்க செய்வாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். அப்புறம் கொஞ்சம் இன்சென்டிவ்ஸ் கொடுக்கறது, அதெல்லாம் நமக்கு சர்வே பண்ண வைக்கணும். இது வந்து labour intensive industry. Industry order போச்சுன்னா எனக்கு ஒர்க் பண்ற அவ்வளவு பேருக்கும் பாதிப்பு, அது எல்லாத்தையும் எனக்கு சப்ளை பண்றவங்களுக்கு பாதிப்பு, அப்படி எக்கானமி பாதிப்பு. நான் இன்ட்ரெஸ்ட் கொடுக்க முடியாது, லோனு கட்ட முடியாது, டியூ கட்ட முடியாதுன்னா பேங்குக்கு பாதிப்பு, எக்கானமி அஃபெக்ட் ஆக போகுது. இதை சால்வ் பண்றதுக்கான பெரிய ஹிமாலயன் டாஸ்க்னு சொல்லுவாங்க. இமயமலை அளவுக்கு பெரிய இந்தியன் கவர்மெண்ட் இருக்கு. ஒரு பெரிய த தலைவலி தான். அதை எப்படி சால்வ் பண்ண போறாங்கன்னு தெரியல. அதுக்கான அதாவது ஒரு கதவு மூடுனா இன்னொரு கதவு திறக்கும்னு சொல்லி ஈஸியா தப்பிக்க முடியாது நம்மளால. இதை சால்வ் பண்ணி தான் ஆகணும். இது இந்த கஷ்டமான பீரியட் தாண்டி தான் ஆகணும். கொரோனா காலத்தை எப்படி நம்ம மீண்டு சமாளிச்சு மீண்டு வந்தோமோ அது மாதிரி இதே சமாளிச்சு மீண்டு வரணும். அது வந்து பொறுத்து பொறுத்து தான் பார்க்கணும்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.